தொன்மை மிக்க திராவிட தமிழ் பேர் இனத்தின் கலாச்சார பெருவிழா பொங்கல் பண்டிகையை தமிழ் கூறும் நல்வுலகம் திசையெட்டும் கொண்டாடி மகிழ வேண்டிய திருவிழாவாகும். இன்றைய நூற்றாண்டில் மானுட சமூகத்தில் பல்வேறு கலாச்சாரங்களும் பலதரப்பட்ட மொழிகளும் தமிழ் இனத்தோடு மொழியோடும் இரண்டர கலந்துவிட்ட காரணத்தினால் நம்முடைய பண்பாடும் தமிழ் மொழியின் சிறப்பும் மெல்ல மெல்ல அழிந்து வரும் பேர் ஆபத்தில் தமிழினம் சென்று கொண்டிருப்பதை நமது திராவிட மாடல் அரசு உணர்ந்த காரணத்தினால் நமது தலைவர்கள் தந்தை பெரியார், பேரறிஞர் அண்ணா, கலைஞர் விட்டுச் சென்ற தமிழ் உணர்வை, பண்பாட்டை இன்றைய தலைமுறைக்கு கொண்டு சேர்த்திட வேண்டிய காலகட்டத்தில் இருப்பதினால் இந்த பொங்கல் விழாவை நாம் சிறப்புடன் கொண்டாட வேண்டும் என்பதற்காக நமது பகுத்தறிவு மாளிகையில் விருந்தோம்பல், பொங்கல் தொகுப்பு அன்பளிப்புடன் நம் ஆண்டுதோறும் கொண்டாடி வருகிறோம். இந்திய ஒன்றிய மானுட சமூகத்திற்கு ஐயன் திருவள்ளுவரின் இரண்டாயிரத்து ஐம்பத்து ஐந்தாம் ஆண்டில், குறிப்பாக ஆங்கில வருடமான இரண்டாயிரத்து இருபத்து நான்கில் நடக்க இருக்கிற நாடாளுமன்ற தேர்தல் என்பது ஆரிய திராவிடத்திற்கும் மானுட சமூக நீதிக்கும் ஆரிய மனு தர்மத்திற்கும் ஆரிய சனாதனத்திற்கும் நடக்க இருக்கிற இன்னொரு விடுதலை போர். ஆம், விடுதலை தேர்தல். குறிப்பாக நமது தமிழகத்தின் முதல்வரும் நான்காவது திராவிட தலைவருமான அண்ணன் ஸ்டாலின் அவர்கள் போலி தலைவர்கள் பொங்கலை கொண்டாடுவது போல் இல்லாமல் உண்மையான மானுட சமுதாயம் உலகெங்கும் பொங்கலை கொண்டாடும் நிலையை உருவாக்க சூளுரைப்போம். கழகத் தலைவரின் கரத்தை வலுப்படுத்துவோம் என இந்த பொங்கலில் உறுதியேற்போம். திமுக கழக கொள்கை பரப்பு துணை செயலாளர் ச அ பெருநற்கிள்ளி அவர்கள் வாழ்த்துக்களை கூறினார்.
என்னுடைய வாழ்விடமானது அரியலூர் மாவட்டம் செந்துறை வட்டம் குறிச்சிக்குளம் என்கிற குக்கிராமத்தில் உழைக்கக்கூடிய பாட்டாளி வர்க்கங்கள், இன்னும் சொல்லப்போனால் ஏழை எளிய மக்கள் நிரம்ப வாழ்கிற இந்த பகுதி. இந்த கிராமத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிற இந்த மக்கள் தமிழர் திருநாள் என்பதனை உளப்பூர்வமாக ஏற்றுக்கொள்ள வேண்டிய இந்த சமூகம், இன்னும் சொல்லப்போனால் தமிழருடைய திருநாளை தமிழ் மொழியை சிதைப்பதற்கு சமஸ்கிருதம், ஆங்கிலம், உருது, கன்னடம் என்று பிற மொழிகள் எப்படி தமிழை சிதைத்ததோ அதே போல தமிழர்களுடைய வீதியில் இஸ்லாம் மதத்தின் பெயராலும் கிறித்துவ மதத்தின் பெயராலும் அல்ல உலகளாவிய நிகழ்வுகளை பண்டிகைகளை எடுத்துக்கொண்டு தமிழனுடைய மரபும் தொன்மை வாய்ந்த இந்த பொங்கலும் இன்றைக்கு மெல்ல மெல்ல அழிந்து கொண்டிருக்கிறது. இந்த பொங்கல் என்பது இயற்கையா இயற்கையை ஒட்டி முன்னோர்கள் கொண்டு வந்தது. போகி பண்டிகை என்பது பழையன கழிதல், ஆடை புத்தாடைகள், அதே போல பழைய இல்லங்களை புதுப்பித்துதல், வண்ண வண்ணம் வண்ணம் தீட்டுதல், வெண்மை தீட்டுதல் என்று பல்வேறு நாகரிகமான எடுத்துக்கொள்வது போகி பண்டிகை.
அதே போல கதிரவனுக்கு வணங்கி கதிரவனால் விளைவிக்கப்படுகிற புதிய நெல்லை, புதிய பயிர்களை, புதிய சிறுதானியங்களை வீட்டுக்கு கொண்டு வந்து அதை பொங்கலிட்டு சமைச்சு சாப்பிட்டு விருந்தோம்பலை கொடுப்பது கதிரவனுக்கு வணங்குவது. கால்நடைகளை நேசிப்பதற்கு நாளைய மாட்டுப் பொங்கல், காணும் பொங்கல் என்று பல்வேறு நிகழ்ச்சிகள் இன்றைக்கு கலாச்சார ரீதியாக இயற்கையோடு ஒற்று இருக்கிற ஒரு விழா இருக்கிறது என்றால் உலக மானுட சமுதாயத்திற்கு இந்த தை ஒன்று புத்தாண்டு பொங்கல் விழா மாத்திரம்தான். அதே போல தமிழனுடைய வரலாற்றை சிதைப்பதற்கு பிரப முதல் அச்ச வரை அறுபது நாயன்மார்களை சமஸ்கிருதத்தில் கொண்டு வந்து சித்திரை ஒன்றுதான் தமிழ் புத்தாண்டு என்று மிகப்பெரிய மோசடியை இனப்பகைவர்கள் ஈராயிரம் ஆண்டுகளாக பார்ப்பனர்கள் நம் மீது திணித்தார்கள். அதை முறியடித்துதான் தந்தை பெரியார், பேரறிஞர் அண்ணா, தலைவர் கலைஞர், புரட்சி கவிஞன் பாவேந்தன் பாரதிதாசன், மறைமலை அடிகள் என்று தமிழ்ச் சான்றோர்கள் ஆங்கில வருடப்பிறப்புக்கு முன்பு முப்பத்தி ஓரு ஆண்டுகள் திருவள்ளுவர்கள் திருவள்ளுவர் பிறந்திருக்க வேண்டும், திருக்குறள் உருவாகியிருக்க வேண்டும். எனவே ஆங்கில வருடத்திலிருந்து முப்பத்தி ஓரு ஆண்டுகளை கூட்டினால் ரெண்டாயிரத்தி ஐம்பது ஆண்டுகள் என்று இந்த தமிழ் ஒன்னை தமிழ் வள்ளுவர் பிற திருவள்ளுவர் பிறந்த நாளை கணக்கிட்டு தந்திருக்கிறார்கள். எனவே தமிழனுடைய ஆண்டு ரெண்டாயிரத்தி ஐம்பத்தி ஐந்து என்று நாம் தொடங்க வேண்டும். தமிழாண்டை திருவள்ளுவர் பிறப்பை நாம் கொண்டாட வேண்டும், பொங்கலை கொண்டாட வேண்டும். சித்திரை ஒன்று என்பது மொழியை, கலாச்சாரத்தை, பண்பாட்டை சிதைத்து ஆதி ஆரியர்கள் நம் மீது திணிக்கப்பட்ட விழா. எனவே சித்திரை ஒன்று நித்திரையில் இருக்கிற தமிழனுக்கு வேண்டுமானால் பொருந்தும். பகுத்தறிவு, மானம், அறிவு எல்லாம் உள்ளவனுக்கு தை ஒன்றுதான் தமிழ் புத்தாண்டு. எனவே தமிழர் திருநாளை தை புத்தாண்டாக கொண்டாடுவோம். தமிழனுடைய ஆண்டு ரெண்டாயிரத்தி ஐம்பத்தி ஐந்து என்று எல்லோரும் மனதில் விதைத்து கொள்ள வேண்டும். தை பொங்கலையும் தந்தை பெரியார் பிறந்த நாளையும் இந்த ஒட்டுமொத்த மானுட சமுதாயம் என்றைக்கு கொண்டாடுகிறதோ அன்றுதான் உண்மையான அறிவார்ந்த சமூகமாக நாம் மாறியிருக்கிறோம் என்று பொருள். அதுதான் தந்தை பெரியாருக்கும் பேரறிஞர் அண்ணாவுக்கும் தலைவர் கலைஞருக்கும் நாம் செய்கிற நன்றி கடனாக இருக்கும் என்று இந்த நேரத்திலே கேட்டுக்கொள்கிறேன், தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய தினம் நமது பகுத்தறிவு மாளிகையில் இந்த தமிழர் திருநாளை தொடர்ந்து நாம் பத்தாண்டு காலமாக கொண்டாடுகிறோம். குறிப்பாக இரண்டாண்டு காலம் மிக சிறப்பாக கொண்டாடுவதற்கு காரணம், இந்த இளைய சமுதாயத்திற்கு நம்மளுடைய விழா, இது நம்மளுடைய பண்பாட்டு விழா, நம்மளுடைய கலாச்சார திருவிழா என்று இந்த இளைய சமூகம் இன்றைக்கு வாழ்கிற இருபத்தி ஒன்றாம் நூற்றாண்டில் வாழ்கிற எனது தமிழ் சமுதாயத்திற்கு பொங்கலினுடைய அருமையை, சிறப்பை கொண்டு சேர்ப்பதற்காக நலத்திட்ட உதவிகளோடு, அன்பளிப்போடு, உணவு விருந்தோடு இந்த நிகழ்ச்சியை நாம் கொண்டாடுகிறோம். இது தொடர்ந்து நடைபெற்று கொண்டிருக்கும். உலகெங்கும் வாழ்கிற திராவிட தமிழ் சமுதாயத்திற்கு ஐயன் திருவள்ளுவரின் இரண்டாயிரத்தி ஐம்பத்தி ஐந்தாவது பிறந்த நாள் பொங்கல் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன்.
தந்தை பெரியார், பேரறிஞர் அண்ணா, முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் ஒரு நூறாண்டு காலம் ஈராயிரம் ஆண்டு இனப்பகையை ஒரு நூற்றாண்டு காலத்தில் வீழ்த்தி ஐயன் திருவள்ளுவரையும் திருக்குறளையும் அறத்தையும் இந்த தமிழர் வீதியில் கொண்டு வந்து சேர்த்து ஒரு மிகப்பெரிய சுயமரியாதை சமூகமாக கல்வி, பொருளாதாரம், நாகரிகம், சாதி, மத பேதமற்ற ஒரு சம சமதர்ம சமுதாயத்தை உருவாக்கினார்கள். ஆனால் இன்றைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் மோடி அவர்கள், குறிப்பாக ரெண்டாயிரத்தி பதினாலில் பாரதிய ஜனதா இந்தியாவை இந்திய ஒன்றியத்தின் பிரதமராக மோடி அவர்கள் வந்த பிறகு இன்றைக்கு ஒரு நூறாண்டு கால திராவிட இயக்கத்தினுடைய புரட்சியை பின்னுக்கு தள்ளி ஈராயிரம் ஆண்டு கால இனப்பகைவருடைய சனாதான கொள்கையை விதைத்து இந்திய ஒன்றியம் முழுவதும் வாழ்கிற நூற்றி ஐம்பது கோடி மக்களை மதத்தால், மொழியால், பண்பாட்டால், கலாச்சாரத்தால் சீரழித்து ஒரு காவி பயங்கரவாதத்தை உருவாக்கி கொண்டிருக்கிறார்கள். வருகிற இருபத்தி ரெண்டாம் தேதி ஒரு மதசார்பற்ற நாட்டினுடைய பிரதமர் மதசார்புள்ள ஆர்எஸ்எஸ்னுடைய அகண்ட பாரத கொள்கைக்கு வித்திடுகிற ராமபிரான் என்கிற ராமர் பிறந்தாரா அவதரித்தாரா என்று வரலாற்றில் குழப்பம் இருக்கிறது. வால்மீகி ராமாயணம் ஒன்றை சொல்லுகிறது, கம்பராமாயணம் ஒன்றை சொல்லுகிறது. இது இரண்டையும் கடந்து கோடிக்கணக்கான ஆண்டுகளுக்கு முன்பு ராமன் பிறந்ததாக சொல்லுகிறார்கள். இது வரலாற்றுக்கோ அல்லது பகுத்தறிவுக்கோ புலப்படாத ஒரு செய்தி. அதை தாண்டி பாபர் மசூதியை இடித்துவிட்டு ராமன் அயோத்தியில் பிறந்தார், சீதை மக பக்கத்தில் இருக்கிற நேபாளத்தில் பிறந்தாள், எனவே அவர்கள் ரெண்டு பேரும் வழிபாட்டுக்கு உரியவர்கள் என்று சொல்லி ஏறத்தாழ மக்களுடைய வரிப்பணம் நேரடியாக மூவாயிரம் கோடியும் மறைமுகமாக இரண்டாயிரம் கோடி ஆர்எஸ்எஸ் பணமும் சேர்த்து ஐயாயிரம் கோடியிலே ஏழை மக்களுடைய பணம் இன்றைக்கு கட்டப்பட்டு அரசியலாக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. இதை இந்து மதத்திற்கு தலைவர்கள் என்று சொல்லக்கூடிய பார்ப்பன தலைமை, குறிப்பாக பூரி மடமாக இருந்தாலும் சங்கரா மடமாக இருந்தாலும் இருக்கக்கூடிய அகோரி மடங்கள், எந்த மடமும் மோடி அவர்கள் இருபத்தி ரெண்டாம் தேதி ராமஜென்ம பூமியில் அமையப்பட்டிருக்கிற ராமர் கோயிலை திறப்பு விழாவிற்கு அவர்கள் கும்பாபிஷேகத்திற்கு ஒத்துக்கொள்ளவில்லை. ஆனால் பாரதிய ஜனதா ரெண்டாயிரத்தி நாலில் டூ ஜி என்கிற ஊழலை கொண்டு வந்து அண்ணா ஹசாரே மூலம், பாபா ராம்தேவ் மூலம் ஆர்எஸ்எஸ் சக்திகளை வைத்து ஆட்சிக்கு வந்தார்கள். ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் புல்வாமா அண்டை மாநிலங்களில் தீவிரவாதிகள் வந்து விட்டார்கள். ஏற் ஏறத்தாழ அப்பாவி இராணுவ வீரர்களை எப்படி அந்த குண்டு வெடித்தது என்று இன்றைக்கும் ஐயம் இருக்கிறது. அப்படி ஒரு சம்பவத்தை நடத்தி ரெண்டாயிரத்தி பத்தொம்போதிலே மோடி ஆட்சிக்கு வந்தார். இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் மீண்டும் ஆட்சிக்கு வர வேண்டும் என்பதற்காக ராமர் கோயில் திறக்கப்படுகிறது. ஆகவே இதை நாட்டு மக்கள் புரிந்து கொண்டு எங்களை பொறுத்தவரையிலும் திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்தவரையிலும் இந்தியா கூட்டணியை பொறுத்தவரையிலும் நூற்றி நாற்பது கோடி மக்களுக்கும் இன்னொரு யுத்தம், ஆங்கிலேயர்களை வெளியேற்றியதைப் போல ஆர்எஸ்எஸ்ஸையும் பாரதிய ஜனதாவையும் வெளியேற்றுகிற ஒரு விடுதலை போராட்டமாக இந்த ஆண்டை ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலை திராவிட முன்னேற்ற கழகம் இந்திய கூட்டணி விரும்புகிறது, தொடர்கிறது. அதை நோக்கி பயணிக்கிறோம். அரசியலுக்கு அப்பாற்பட்டு ஏறத்தாழ ஒரு மிகுந்த பெரிய ம நாடான நூற்றி நாற்பது நூற்றி ஐம்பது கோடி மக்களை கொண்ட இந்திய ஒன்றியத்தை மீண்டும் ஒரு விடுதலையை நோக்கி திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர் தமிழக முதல்வர் அண்ணன் ஸ்டாலின் அவர்கள் இந்த பொங்கலிலே தமிழர் திருநாளிலே சூளுரைத்திருக்கிறார். அவருடைய சூளுரைக்கு வலு சேர்த்து வருகிற ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலில் மோடி, பாரதிய ஜனதா, ஆர்எஸ்எஸ் இந்த சக்திகளுக்கு காவி பயங்கரவாதத்தை தூக்கி எறிந்துவிட்டு சுயமரியாதையை நேசிக்கிற திராவிட தமிழ் சமுதாயத்தை, இந்திய ஒன்றியத்தின் பேரினத்தை கழகத் தலைவர் தமிழக முதல்வர் அண்ணன் ஸ்டாலின் தலைமையிலே நிலைநிறுத்துவோம் என்று எனது உளப்பூர்வமான பொங்கல் வாழ்த்தினை தமிழ் கூறும் நல்லுலகிற்கு தெரிவித்துக் கொள்கிறேன். மகிழ்ச்சி, வாழ்த்துக்கள்.
பொங்கல்னா சந்தோஷம், ஸ்ரீ முருகன் டெக்ஸ்டைல்ஸ்னா டபுள் சந்தோஷம். காரணம், இங்க மனசுக்கு பிடிச்ச மாதிரி லேட்டஸ்ட் டிசைன் ஆடைகளை கம்மி விலையில வாங்கலாம். ரெண்டு பேருக்கு வாங்குற பட்ஜெட்ல குடும்பத்துக்கே வாங்கலாம். ஸ்ரீ முருகன் டெக்ஸ்டைல்ஸ், செந்துறை மற்றும் அரியலூர்.